மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் ஜெகன்ஸ்தோஃப்க்கு வந்திருக்கிறோம். பேர்னில் இருக்கிற ஜெகன்ஸ்தோஃப் என்ற ஒரு இடத்துல வந்திருக்கிறோம். அங்கே என்னத்துக்கு வந்திருக்கிறோம், அங்கே என்னெல்லாம் இருக்குது என்று சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க. நான் சொன்ன அந்த கோட்டை, இந்த கோட்டை ஜெகன்ஸ்தோப் என்ற இடத்துல இருக்குது. இவ்வளவு நாளும் நான் கோட்டைக்கு வெளிப்புறமாக தான் வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்காக கோட்டைக்கு உள்ள எப்படி வாழ்ந்தாங்க, அந்த கோட்டைக்குள்ள என்ன இருக்குது, என்னெல்லாம் பார்க்கலாம், அந்த காலத்தில் வாழ்ந்தவங்கள் என்னெல்லாம் பாவிச்சாங்கள் என்றதை நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்கோ. இந்த இடத்தை சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் போதாது. ஏனென்று சொன்னால் உள்ள நிறைய விஷயம் இருக்கிறதால அதை கொஞ்சம் பகுதி அளவில் தான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ தொடர்ந்து இரண்டு பகுதிகளாக வரும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் அந்த காணொலியை பாருங்க. இப்போ கோட்டைக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோட்டைக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது, அந்த கோட்டைகளை யார் ஆண்டாங்கள், இப்போ இந்த கோட்டை யார கையில் இருக்குதுன்ற வரலாறை பார்ப்போம். 1111ஆம் ஆண்டு இரண்டாம் பெர்தோல் என்றவர கோட்டை தான் இந்த கோட்டை. அதுக்கு முன்னே இருந்த தகவல்கள் இல்லை. 1111ஆம் ஆண்டு அவர் இறந்ததுக்கு பிறகுதான் இந்த கோட்டையை அவர் ஆண்டதாக அவருடைய ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ஜெகன்ஸ்தோப் என்ற இடத்துல 1175ஆம் ஆண்டு கூக்கோ என்ற ஒருத்தரால இந்த கட்டிடத்துக்குரிய உயில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த உயில் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு கட்டங்கட்டமாக இந்த இடம் வந்து புனரமைக்கப்பட்டு வந்திருக்குது. இந்த இடம் புனரமைக்கப்பட்ட பிறகுதான் இந்த இடம் இப்படி இருக்கு. இதுக்கு முன்னால இதை விட கொஞ்சம் பழமையாக தான் இந்த இடம் இருந்திருக்கு. அந்த காலத்துல வந்து இப்ப நம்ம சிங் வேஷன்கள் வைக்கிற மாதிரி அந்த காலத்திலேயே அழகா ஏதோ ஒரு மெட்டல்ல வடிவா செய்து இந்த இடத்துல டெப் மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க. இந்த கபர்ட்டுகளுக்கெல்லாம் அழகா இந்த இடத்துல ஸ்டோர் மாதிரி வைக்கிறதுக்காக இப்படியான திறப்புகள் செய்து வச்சிருக்கிறாங்க. இது இப்பவும் பாவனையில இருக்கிற திறப்புகள் தான். அது மாதிரி இந்த இருக்கிற இந்த கூசா, இந்த பாவிக்கிற எல்லா பொருட்களும் அந்த காலத்துல இந்த அரண்மனையில கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் தான். பெட்டியை பார்த்தீங்களன்னு சொன்னா இந்த கோட்டைக்கு சொந்தமான அவங்களோட சொத்துகள், அவங்களுக்கு முக்கியமான ஆவணங்களை இந்த பெட்டியில வச்சு பாதுகாத்ததா குறிப்பிடுறாங்க. ஜெகன்ஸ்தோப் கோட்டை 1670ஆம் ஆண்டு கடைசியா புதுப்பிக்கப்பட்டது. இப்ப நாங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் வந்து 1760ஆம் ஆண்டு கடைசியா புதுப்பிக்கப்பட்ட இடத்தை தான் நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இப்ப நாங்கள் இங்க பார்க்கிற இடம் வந்து இதுதான் அவங்களோட விருந்துபசாரம் செய்கிற இடம். இப்படி முறையில தான் அவங்க அந்த காலத்திலேயே விருந்துபசாரங்கள் செய்தாங்கள் என்றதாகவும், இந்த பகுதிகளில் சிமிலிகள் அமைக்கப்பட்டு இதுக்குள்ள விறகுகளை எரிச்சு அந்த சூட்டுல அவங்க குளிர் காஞ்சிருக்கிறாங்க என்று காட்டப்படுது. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அந்த காலத்திலையும் அவங்க நல்லா மேக்கப் எல்லாம் செய்திருக்கிறாங்க. இது வந்து அவங்கள அழகுபடுத்துறதுக்கான ஒரு இடங்கள் தான். இந்த இடங்கள்ல பர்ஃப்யூமுகள் வச்சிருக்கக்கூடிய மாதிரி, பவுடர் வச்சிருக்கிறதுக்குரிய மாதிரி, இது வந்து அவங்களோட கொண்டை ஊசிகள் கொண்டை கட்டுறதுக்குரிய இடங்கள் அப்படியானது இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல நிறைய இப்படி கண்ணாடிகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கிற கடிகாரங்கள் எல்லாம் ரோமன் இலக்கத்துல இருக்கிற கடிகாரங்கள் தான் இருக்குது. இந்த கடிகாரங்களை எல்லாம் ஐம்பொன்களால செய்திருக்கிறாங்க. மிகவும் துல்லியமான நுணுக்கமான கலைகளை வச்சு இந்த இடத்துல செய்திருக்கிறாங்க. இந்த கற்கள் எல்லாம் நல்ல கிரைனைட் கற்கள் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. இந்த மார்பிள்ஸ்கள் எல்லாம் கையால செய்யப்பட்ட மார்பிள்ஸா இருக்கு. இந்த கோட்டையை கண்டுபிடிச்சு புதுப்பிச்சதுக்கு பிறகு இந்த வீட்டுக்கான இந்த இடத்துக்கான ஒரு ஆவணம் தான் இந்த இருக்கிறது. இந்த இடத்துக்கான சொந்த ஆவணம் உயில் இந்த இருக்கிற இந்த நாம் பார்த்து கொண்டிருக்கிறது.
இந்த இடத்துல இருக்கிறத பார்த்தீங்களன்னு சொன்னா இந்த பாக்ஸ் வந்து நாங்கள் அவங்களுக்கு எலெக்ஷன் தேர்வு மூலம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு பிரமுகர் பெட்டி தான் இது. இந்த மக்கள் வந்து விரும்புகிறாக்களை இந்த பெட்டிக்குள்ள போடுவாங்க. அந்த அவங்களுக்குரிய தொப்பி தான் இந்த இருக்கிற தொப்பி. இது வந்து 18ஆம் நூற்றாண்டுகள்லேயே இது நடைமுறையில இருந்திருக்கு. இந்த ரூமுக்கு இந்த சிமிலி மூலமாக தான் அவங்க விறகுகளை போட்டு எரித்து இந்த இடம் முழுக்க கதகதப்பான நிலையில வாழ்றதுக்காக அந்த காலத்தில் இப்போ இருக்கிறத விட அதிகமான அளவு குளிர் இருந்ததால் அவங்க இந்த சிமிலியில தான் அவங்களுக்குரிய சூட்டை எடுத்துக்கொள்வாங்க. போர் நடக்கிற காலங்களில் இந்த கோட்டையில் நிறைய அரசர்மார்கள் செல்வந்தர்கள் வந்து பதுங்கி இருந்ததாக ஒரு தகவல் இருக்குது. அதே மாதிரி போர் வார காலங்களில் இந்த இப்படியான ஆயுதங்களை பயன்படுத்தி இவங்கள் அந்த காலத்தில் போர் புரிஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆயுதங்கள் மிகவும் கூர்மையாகவும் அழகான முறையிலையும் அமைக்கப்பட்டிருக்குது.
எங்கட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொளியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. Bye. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு வகையில் ஊக்கமாக இருக்கும்.